உலகத் தமிழர்களுக்கு ஒரு தொலைக்காட்சி தீபம்.
சந்திக்கிறோம் வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியின் வாயிலாக. வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் தருகின்ற பகுதி இது ஒரு கலைஞர் குறித்த ஒரு பதிவாக இருக்கிறது. அதுவும் ஈழத்தினுடைய கலைஞர் என்று உலகளவிலே பேசப்பட்ட ஒரு கலைஞர் குறித்த பதிவை நாங்கள் இன்றைய வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியில் பதிவு செய்து கொள்ள காத்திருக்கிறோம். அதுவும் அதில் என்ன விடயம் என்றால், கலைஞரை நாங்கள் நேற்றைய நாள் இழந்திருக்கிறோம் என்பதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை தரக்கூடிய செய்தியாக மாறியிருக்கிறது. உலகளவில் மட்டுமல்லாமல் தாயகத்தில் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒலித்த அன்னை ரைட் என்று சொல்லிவிட்டால் அவருடைய பெயர் உங்களுக்கு நிச்சயமாக ஞாபகத்துக்கு வந்துவிடும். KS Balachandran ஆகிய நடிகரை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்பது நேற்றைய நாள் கனடாவிலே அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. திரைப்பட இயக்குநராக இருந்திருக்கிறார். குறும்படங்களை பலவற்றை இயக்கியிருக்கிறார். பல திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். நேரடியாக அவருடைய பாத்திரங்களில் ஏற்று தொலைக்காட்சி சேவைகளின் ஊடாகவும் அதே போல வானொலிகளின் ஊடாகவும் கேட்ட பல நாடகங்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். தணியாத தாகம் என்று சொல்லப்படுகின்ற நாடகம் தொடர்ச்சியாக அவர் மேடையேற்றிய நாடகமாக இருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டம் கரவெட்டியில் பிறந்த KS Balachandran அவர்கள் இலங்கை வானொலி கலைஞராகவும் தொலைக்காட்சி கலைஞராகவும் தொடர்ச்சியாக கனடா மண்ணுக்கு அவர் புலம்பெயர்ந்து கனேடிய நாட்டில் பல்வேறு தொலைக்காட்சிகளூடாக நிகழ்ச்சிகளை படைத்த சிறந்த அற்புதமான ஒரு கலைஞராக அவர் மிளிர்ந்திருக்கிறார். தன்னுடைய வாழ்நாள் பொழுதுகளில் சிறந்த ஒரு நாவலாசிரியராக இருந்திருக்கிறார் என்பதும் அதிலே குறிப்பிடப்படக்கூடிய விடயம். தன்னுடைய அனுபவங்கள் அடங்கிய பல்வேறு நூல்களை அவர் அவ்வப்போது பல்வேறு பத்திரிகைகள் வாயிலாகவும் சஞ்சிகைகள் வாயிலாகவும் அது மட்டுமல்லாமல் நூல் வடிவிலும் இந்த கலை இலக்கிய உலகுக்கு தந்த பெருமை KS Balachandran அவர்களை சாரும். வானொலி நாடகங்களை பொறுத்தமட்டில் ஏராளமான நகைச்சுவை நாடகங்களை அவருடைய குரலிலும் அவருடைய நடிப்பிலும் கேட்கிற பொழுது நிச்சயமாக எல்லோருக்கும் சிரிப்பு வராமல் சென்று விடாது. அதுவும் தொலைக்காட்சி தொடர்களாக வந்த நிகழ்ச்சிகளில் Wonderful வைத்தியலிங்கம் என்று சொல்லப்படுகின்ற நிகழ்ச்சி உலகளவில் பேசப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக, அதுவும் புலம்பெயர்ந்த மண்ணிலிருந்து இயக்கப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக எல்லோர் மத்தியிலும் புகழடைந்து இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தினகரன், வீரகேசரி முதலான பத்திரிகைகளில் ஆரம்பித்து அவருடைய எழுத்துப்பணி சிரித்திரன் இதழில் கூட சிறுகதையை அவர் எழுதி தன்னுடைய நகைச்சுவை துணுக்குகளை தந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தினகரன், ஈழநாடு, முரசொலி, அது மட்டுமல்லாமல் திரைப்படம், விளையாட்டுத்துறை தொடர்பான பல்வேறு கட்டுரைகளிலும் அவர் எழுதியிருக்கிறார். அதோடு ஆஸ்திரேலியா இலங்கை குறித்த டெஸ்ட் துடுப்பாட்டம் நடைபெற்றுகின்ற பொழுது நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் அவர் ஒரு நேர்முக வர்ணனையாளராக கூட இருந்திருக்கிறார் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்கிறோம். கலைக்கோலம் இவ்வாறு பல்வேறு திரைப்படங்களிலே நடித்த பெருமை இவருக்கு இருக்கிறது. வாடை காற்று என்ற திரைப்படத்தில் அவர் இயக்குநராக பணியாற்றியது மட்டுமல்லாமல் எங்கோ தொலைவில், மென்மையான கரங்கள் போன்ற, வைரங்கள் போன்ற திரைப்படங்களில் அவர் இயக்குநராகவும் பணியாற்றி இருக்கிறார். இவ்வாறு பல்வேறு கலை உலக்கிய உலகில் தன்னை முழுமூச்சாக ஈடுபடுத்தி கலை உலகிலே வெற்றி கண்ட சிறந்த கலைஞருடைய வாழ்நாளில் நாங்களும் வாழ்ந்திருக்கிறோம் என்ற பெருமையோடு அவருடைய இழப்பு ஒரு மிக முக்கியமான இழப்பாக கலை இலக்கிய உலகிலே பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் உலக அளவிலே மிகவும் பிரபல்யமாக அவர் இயக்கி அவரே நெறிப்படுத்திய அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலிருந்து ஒரு சில பாகத்தை இன்றைய நாள் அவருடைய நினைவாக நாங்கள் பதிவு செய்து கொள்ள காத்திருக்கிறோம். Wonderful வைத்தியலிங்கம் ஷோவிலிருந்து ஒரு சில காட்சிகளை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
சீரியல் என்பது அநேகமாக இப்பொழுது தொழிலாகிவிட்டது.
ஆமாங்க ஆமாங்க
நீங்கள் அப்படி கதையை தீர்மானித்து பாத்திரங்களுக்கு பிளாஷ்பேக் எல்லாம் கொடுத்து நீங்கள் கன அத்தியாயங்களை கடத்தி விடுவீர்கள்.
ஆமா ஆமாங்க.
அதுக்கு பிறகு இந்த
அது நீங்க கலைக்கட்டோட்டத்தோட பார்க்கணுங்க. கலை கடத்துறதுல கலை கண்ணோட்டத்தோட பார்க்கணும்.
நாங்கள் அநேகமாக களைப்பு கண்ணோட தான் பார்க்கிறோம். நாங்கள்
கரெக்ட் கரெக்ட்
தொடக்கத்துல நாங்கள் கலை கண்ணோட பார்க்க தொடங்கி முடிகிற டைம்ல களைப்பு கண்ணோட பார்க்கிற அளவுக்கு தான் அநேகம்.
கரெக்டுங்க. அது உங்களை சொல்லி குத்தம் இல்லைங்க, உங்க வீட்டுக்கார அம்மா கிட்ட கேட்கணும். கரெக்ட்.
அது சரி, நீங்க உங்களுடைய இந்த சீரியல் தயாரிப்பது முக்கிய நோக்கம் என்ன?
அதாவதுங்க, இப்போ வெளிநாடெல்லாம் நம்ம கலாச்சாரம் பரவணும்ல.
உண்மையாக உண்மையாக, அதாவது வெளிநாட்டில் எங்கள் கலாச்சாரத்தை மறந்துவிடக் கூடாது என்பதற்காக.
அதாவது கரெக்ட். அதாவது எப்படின்னா, நீங்க சீரியல் எல்லாம் பாத்தீங்கன்னா மாமனார் மாமியார் கொடுமை அப்படின்னு
மருமகளை மாமனார் மாமியார் கொடுமைப்படுத்த.
மாமியார் கொடுமைப்படுத்துறது, இவன் அவளோட ஓடுவான், அவன் இவளோட ஓடுவான்.
ஓ, என்ன ரேஸா?
இல்லைங்க, ஓடுறதுங்க.
ஓடுறது.
அப்படியான கலாச்சார பெருமைகளை நம்ம வெளிநாட்டுக்கு கொண்டு வந்துடுறோம்.
ஓ, நீங்கள் சொல்ற இந்த மாமனார் மாமியார் கொடுமை என்றது இங்கே அவ்வளவு இல்லை, இந்த மற்ற மாதிரி எல்லாம் நடக்குது.
ஆமா, இங்க கிடையாது இல்ல. அப்ப நீங்க தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காகத்தான் அங்கிருந்து நாங்க கொண்டு வரோம்.
அதனாலதான் எங்கட மக்களை இதை ஆர்வமாக பார்க்கிறார்.
ஆமாங்க. அதாவது இது வந்துங்க நம்ம தாய்க்குளம் பெண்களுக்கு ஒரு ஏதாவது இந்த சாராயம் குடிப்பாங்கல்ல, விஸ்கி குடிக்கிறவங்க அடிக்ஷன் ஆயிடுவாங்க, போதை மாத்திரை சாப்பிட்றவங்க அடிக்ஷன் ஆயிடுவாங்க.
ஓ ஓ ஓ,
நம்ம பெண்களுக்கு இது ஒரு அடிக்ஷன் மாதிரிங்க.
Serial addiction.
ஆமாங்க, நீங்க கடைக்கு போய் பாருங்க, வீடியோ கடைக்கு அந்த சீரியல் வந்திருக்குதா எழுதிட்டு வருவாங்க.
ம் ம்
88வது நம்பர் என்கிட்ட இல்லையே, 88வது எபிசோடு எனக்கு கிடைக்குமா?
ம் ம் ஓ,
புது சீரியல் இருக்குதா?
சில பேருக்கு தங்களுடைய வீட்டு இலக்கம் கூட தெரியாது, 87 88.
ஆமா ஆமாங்க,
ஆனா தான் பார்த்த சீரியலின் நம்பர் தெரியும்.
கரெக்டுங்க. கரெக்ட். நீங்க வீடியோ கடை அடிக்கடி போறீங்கன்னு தெரியுது இதுல.
நான் போயிருக்கேன்.
ஆமா ஆமா, சொல்லுங்க.
அப்ப இவ்வளவு தூரம் அபிமானத்தை எங்கள் இங்கே கனடாவில் வாழும் எங்கள் நேயர்கள், அதாவது முக்கியமாக பெண் குலம், மாதர் குலம், இந்த சீரியலுக்காக உயிரை விடும் அளவிற்கு இருக்கிறார்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
அது சரி, சீரியல் சிங்களநாதன், இந்த சீரியலில் திருப்பு முனை எவ்வாறு வருகிறது?
என்னங்க இப்படி கேட்டீங்க?
ம்
திருப்பு முனை தாங்க எங்க சீரியல். அதாவது அந்த எபிசோட் முடியும் போது ஒரு திருப்பு முனை.
ம்
அதை ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. ஒரு கார் போயிட்டு இருக்குங்க, சாங் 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 song சாங்னு ஒரு மியூசிக்,
ம் இப்படி
என்னமோ பணத்தை கடிக்கிற மாதிரி அடிச்சு. அதாவது கார் போயிட்டு இருக்குங்க, அது போய் அப்படி ஒரு ரோடு அப்படி லெப்ட்ல ஓடிக்கிறாங்க, திரும்புறாங்க, அந்த இடத்துல கட் பண்றோம், நாளை அப்படின்னு போறோம்.
ம் ம் அதாவது இந்த ரோட்டில கோணர் வார இடத்துல தான் முனை, திருப்பு முனை வார இடத்துல தான் உங்களோட திருப்பு முனையும் வரும்.
திருப்பம் நாளை என்று போடுறோம். அடுத்த நாள் அதாவது ஆமா எபிசோட்ல என்ன சொல்றோம், அங்க ஒரு கிழவி நடந்து போயின்னு இருக்குது.
அடுத்த எபிசோட்ல ஓ
அந்த கிழவி நடந்து போறதை பார்த்து இவர் பிரேக் அடிக்கிறாரு.
ஓ
இதை விட என்னங்க திருப்பு முனை வேணும்? இதை பார்த்துட்டு நம்ம தாய் குழந்தைகள் எல்லாம் கண்ணீர் வடிச்சு, ஆஹா இந்த கிழவிய இவன் பிரேக் அடிச்சு காப்பாத்திட்டானே அப்படின்னு சொல்லி அந்த ஹீரோ மேல ஒரு இமேஜ் வந்துடுது.
இல்ல காப்பாத்திட்டானேன்னு கண்ணீர் விடுவீனம், அது வித்தியாசமா இல்ல இருக்குது.
ஆமாங்க, ஆனந்த கண்ணீருங்க.
ஆனந்த கண்ணீர்.
ஆமாங்க, புலகாங்கிதம் அடைஞ்சு ஓட்டினா கார் இப்படித்தான் ஓட்டணும், திருப்பு முனையில இப்படித்தான் வரணும்.
ஓ ஓ எங்களுக்கு கணவன் வாய்த்தால் இவரை போலத்தான் கணவன் வர வேண்டும்,
ஆமாங்க, எப்படிங்க? ஆமா, பிரேக் அடிச்சா அப்படி அடிக்கணும்.
கார் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
அதாவது நம்ம தாய் குலத்துக்கு இதை விட நெஞ்ச தொடுற மாதிரி சீனுங்க இது.
நீங்கள் இப்படியான தத்துவங்களை எல்லாம் உங்களோட சீரியல் நாடகங்கள்ல நீங்கள் காட்டுவீர்கள்.
ஆமாங்க, நிறைய. ஆமாங்க ஆமாங்க
இந்த சீரியல் நாடகங்கள்ல நாங்கள் கவனிச்சிருக்கிறோம், 10 அத்தியாயம் வரையும் ஒரு நடிகை நடிப்பார், 11வது அத்தியாயத்திலிருந்து வேறொரு நடிகை அதை பாத்திரத்தில் நடிப்பார்.
ஆமாங்க,
அது எப்படி
கரெக்டுங்க. இதுல என்னங்க தப்பு இருக்கு?
சொல்லுங்க.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்களேன், இவர் இருக்காரு, 5 வருஷம் முன்னாடி இப்படியா இருந்தாரு, அழகா.
ம் ம் இப்படி இல்லை, அழகாக இருந்தார்,
ஆமா, தலைமுடியா அழகா. இன்னொரு 5 வருஷம் போனா இப்படியா இருக்க மாட்டார்.
என்ன மோசமாக இருப்பார்.
இல்ல, விக்கு வச்சு நல்லா இருப்பாரு.
KS பாலச்சந்திரன் அவர்கள் மிகவும் சிறந்த, அதாவது மற்றவர்களை சிரிக்க வைப்பது என்பது மிக கடுமையான பணி நடிப்புலகில். அதிலும் அவர் தான் எடுத்த பாத்திரத்தை மிகவும் சிறப்பாக நடிப்பது மட்டுமல்லாமல் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் எவ்வளவு தூரம் அந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்துகிற தன்மையிலும் அவர் இயங்கியிருக்கிறார். அண்மை காலங்களில் அவருடைய அந்த நாடகங்கள், அந்த நிகழ்ச்சி மிகவும் பிரபல்யமாக பார்க்கப்பட்டது என்பதன் அடிப்படையில் நாங்கள் அந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு தந்திருக்கிறோம். இதில் முதல் முதலாக அவர் ஏறிய நாடகம், மேடை ஏறிய நாடகம் என்று பார்க்கிற பொழுது புரோக்கர் பொன்னம்பலம் என்பது அந்த நகைச்சுவை நாடகம் தான் அவர் முதன் முதலில் நடிக்கத் தொடங்கிய நாடகம். அது 1965களில் நெல்லியடி ஐக்கிய கலாசாலையில் அந்த நாடகம் மேடை ஏறி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கடந்த 1990ஆம் ஆண்டு 20 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக வெள்ளி விழாவை கொண்டாடியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலே அவர் கொண்டாடியிருந்தார். இதிகாசம், சமூக நவீன நகைச்சுவை நாடகம் என்று அனைத்து வகையான மேடை நாடகங்களிலும் அவர் நடித்த பெருமை அவருக்கு இருக்கிறது. ஈழத்தினுடைய முக்கிய அடையாளங்களாக திகழ்கின்றவர்களில் ஒருவராக இருக்கின்ற KS பாலச்சந்திரன் அவர்களை இன்றைய நாள் நேற்றைய நாள் கனடாவிலே நாங்கள் இழந்திருக்கிறோம். நேற்று இரவு ஐக்கிய ராச்சிய இரவு சம்பவித்தது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் இன்றைய நாள் அவர் குறித்த பதிவை விரைவாக இன்றைய நாள் தீபம் தொலைக்காட்சி வாயிலாக பதிவு செய்கிறோம். மிக முக்கியமான ஈழத்தினுடைய அடையாளம் என்று குறிப்பிட்டேன். அந்த கலைஞரை இன்றைய நாள் நினைவுபடுத்தியதில் தீபம் தொலைக்காட்சி பெருமையோடு அதை எடுத்துக்கொள்கிறது. என்றாலும் அவருடைய இழப்பிலே கலை உலகத்திற்கு ஒரு மிக முக்கியமான இழப்பாக நோக்கப்படுகிறது. அனைத்து கலைஞர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுகிறது. KS பாலச்சந்திரன் அவர்கள் குறித்த பதிவை இன்றைய வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சி பதிவு செய்திருக்கிறது. இன்னும் ஒரு பகுதிக்குள் உங்களை அழைத்துக் கொண்டு போக இருக்கிறோம். அதற்கு இடையில் சிறிய இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறோம்.